டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை. ஊழியம் செய்ய வேண்டும். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12:26. உங்கள் வாழ்க்கையை குறித்து கர்த்தருடைய நோக்கம் என்ன? நீங்கள் தனக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஊழியம் செய்வது போல பாக்கியமான அனுபவம் வேறு ஒன்றுமில்லை. உலக பிரசித்தி பெற்ற ஊழியக்காரரான பில்லி கிரஹாம் சொன்னார், அமெரிக்க தேசத்தின் ஜனாதிபதி பதவியை தந்தாலும் கூட நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உன்னத தேவனுடைய ஊழியக்காரன் என்று அழைக்கப்படுவதையே நான் விரும்புகிறேன். பூமியில் தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க அவருக்கு ஊழியக்காரர்கள் தேவை. சாத்தானுக்கு எதிர் நின்று அவனுடைய ஆளுகையிலிருந்து ஜனங்களை விடுவிக்க ஊழியக்காரர்கள் தேவை. கர்த்தருடைய சார்பிலே ஜனங்களுக்கு நன்மை செய்ய அவருக்கு ஊழியக்காரர்கள் தேவை. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி பரலோக பாதைக்கு கொண்டு செல்ல ஊழியக்காரர்கள் தேவை. பழைய ஏற்பாட்டிலே ஆசாரிய ஊழியம் செய்யும்படி லேவி கோத்திரத்தாரை தனக்கென்று பிரித்தெடுத்தார். தீர்க்க தரிசன ஊழியத்திற்கென்று சிலரை அபிஷேகம் பண்ணினார். ராஜாக்களின் ஊழியத்தை செய்யும்படியும் சிலரை அவர் தெரிந்து கொண்டார். புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வரும்போது அப்போஸ்தல ஊழியம், சுவிசேஷ ஊழியம், போதகர் ஊழியம், மேய்ப்பர் ஊழியம், தீர்க்க தரிசன ஊழியம் என்று 5 விதமான ஊழியங்களை காண்கிறோம். இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் பிரசங்கித்து ஜனங்களை இரட்சிப்புக்குள் கொண்டு வருகிறார்கள். மறுபக்கம் சபையை பூரணப்படுத்தி இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக ஜனங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன். அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். மல்கியா 3:17-18. கர்த்தருடைய சமூகமும் பிரசன்னமும் ஊழியக்காரர்களோடு எப்பொழுதும் இருக்கும். அவர் அவர்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் கர்த்தர் அவர்களோடு இருந்து அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்துவார். கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். யாத்திராகமம் 20:24. மட்டுமல்ல, கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். எபிரேயர் 1:7. பாவம் நெருங்காதபடியும் சோதனை மேற்கொள்ளாதபடியும் சாத்தானை அழித்து ஜெயம் பெறும்படியும் கர்த்தர் உங்களை அக்னி ஜுவாலையாக மாற்றுவார். ஆகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஊழியம் செய்ய உங்களை ஒப்படையுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். ஆமோஸ் 3:7.